என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ ஒரு அழகான தீவுக்கு போகின்றோம். அந்த காணொலியை நீங்கள் காண தவிராதீர்கள். அழகான இடம், கண்டு மகிழ தவிராதீர்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமம் உண்டு, ஆற்றுக்கு நடுவில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், துரந்தியமோடு. அந்த துரந்தியமோட்டுக்கு வந்தேன் நான். ஆனால் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை செஞ்சுருக்காங்க, பச்சை பன்னீர் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே மயில் வேறு மேய்ஞ்சு தெரியுது. இதுக்கு அதை தாண்டி பக்கத்தில் தான் கிட்டங்கி ஆறு. கிட்டங்கி ஆறு சுற்றி வளைச்சிருக்கு. ஆற்றுக்கு நடுவில் தான் இந்த கிராமம் இருக்குது. கிராமத்தில் ஒரு எத்தனை பேர் இருப்பாங்க?
ஐம்பது ஐம்பது குடும்பம்.
குடும்பம் ஐம்பது குடும்பம் டோட்டலாக இருக்குது. அது ஒரு சின்ன கிராமம். அது நான் சின்ன பருவத்தில் ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசில் இங்கே வந்து தான் விளையாடுறது, இதுக்குள்ளே விளையாடி திரிகிறது. இப்போ வந்து பார்த்தா நல்ல முன்னேற்றங்களும் நல்ல டெவலப்மெண்ட்டாக இருக்குது. பக்கத்தில் இந்த கிட்டங்கி ஆறு சரியான ஃபேமஸ். கிட்டங்கி ஆறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டங்கி பாலம், பாலத்தால் தண்ணி போகிறண்டு அந்த கிட்டங்கி ஆறு ஃபேமஸ். இந்த கிட்டங்கி ஆற்றால் மண்டூர், ஏழாங்குழனி, நாலாங்குழனி அந்த பக்கம் போகலாம். அங்கேருந்து இங்கால கல்முனைக்கு வாராக்கள் எல்லாம் அந்த பாலத்தால் தான் வரணும். எனக்கு இப்போ பார்க்க வடி ஒரு புதுசு மாதிரி இருக்குது, அழகாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், அடுத்தது இந்த பக்கம் திருப்பி பார்த்தா மயில் நிற்குது. அது உள்ளே ஓடிட்டுது. அதே டைமில் இதே இடத்துல துரந்திய மோட்டில் சின்ன கோயில். நாங்கள் சின்ன பருவத்தில் வந்து இந்த கோ கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இதெல்லாம் குளிக்கிறோம் நாங்கள். இந்த இதில் பாவங்கன்று ஒன்று இருக்குது. அதில் வந்து ஊரில் இருந்து வந்து இங்கே தான் குளித்து விளையாடி நாங்கள் பள்ளிக்கு போகிற டைமில் குளித்து விளையாடிட்டு போகிறேன். அம்மா அண்ணனாக்கள கையால் நான் அடி பண்ணுறது. ஆனால் இது ஒரு நல்ல கிராமம். இதில் உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி உங்களுக்கு பிடிக்கும். நல்ல இடம், வடியாக வந்து சமைச்சு சாப்பிட்டு வடியாக இருக்கக்கூடிய இடம். ரெண்டும் போடலாம். மற்ற என்னென்னா பாருங்கள், சின்ன கோயில் தான், அந்த காலத்தில் இருக்குது இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம். இது இந்த கிட்டங்கி ஆற்றுல அந்த டைமில் நாங்கள் வந்து பாஞ்சி விழுந்து குளிச்சு பாலத்திலேயெல்லாம், அந்த கிட்டங்கி பாலத்திலேயெல்லாம் பாஞ்சி வெல்டி அடித்து குளிச்சு திரிஞ்ச நாங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிட்டங்கி ஆற்றுல இறங்க முடியாது. முதல் நிறைய பேரை காலியாக்கிருக்கு, முதல்ல பழி வண்டிருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்குது. நல்ல இடம், வாங்க வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஆற்றுக்கு நடுவில் இருக்கிற ஒரு கிராமம்.
இதை தாண்டி அங்கால போனால் தான் எங்களோட ஊர் இருக்குது. ஸோ வாங்க என்ஜாய் பண்ணலாம். சவள கடையில நல்ல இடம் இருக்குது. ரெண்ட் ரெண்ட் போடலாம், ரெண்டிங் பண்ணலாம், மற்ற என்ஜாய் பண்ணுறது சமைக்கலாம், சாப்பிடலாம். நல்ல என்ஜாயிங் நன்று இருக்குது, பயம் இல்லாமல். வாங்க, இதுதான் கோயில் பாருங்கள். ஸோ மாட்டோம் உள்ளுக்கு போனால் வாட்டா பார்த்து தான் போகணும். பாருங்கள் ஆலயத்தை. நான் உள்ளுக்கு போகலை, நான் நான் மட்டும் சாப்பிட்டுட்டேன். இது நம்பர் எடுக்கக்கூடாது.